Prawin Engineering நிறுவனத்திற்கு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் திறமையான நீண்டகால பாய்லர் செயல்திறனுக்கான திறவுகோலான கொதிகலன் தண்ணீர் பதனீடு செயல்முறையின் படிப்படியான செயல்முறையை நாங்கள் உங்களுக்கு காண்பிப்போம். சுத்திகரிக்கப்படாத நீர் செதில், அரிப்பு மற்றும் குறைந்த செயல்திறனை ஏற்படுத்துகிறது. அதனால்தான் முறையான நீர் சுத்திகரிப்பு அவசியம். முதல் படி வடிகட்டுதல் மற்றும் மிருதுவாக்குதல் மூலம் மிதக்கின்ற அசுத்தங்கள் மற்றும் கடினத்தன்மையை நீக்குவதாகும். அடுத்து, பாய்லருக்குள் அரிப்பை தடுக்க காற்றகற்றிகள் அதாவது டீஏரேட்டரை பயன்படுத்தி தண்ணீரில் கரைந்து இருக்கும் ஆக்சிஜன் அகற்றப்படுகிறது. பாஸ்பேட், ஆக்சிஜன் ஸ்கேவெஞ்சர்ஸ் மற்றும் சிதறல்கள் போன்ற இரசாயனங்கள் pH அளவிடுதல் மற்றும் அரிப்பை கட்டுப்படுத்த சேர்க்கப்படுகின்றன. வழக்கமான வெளியகற்றம் அதாவது ப்ளோடவுன் வண்டல்களை அகற்றி பாய்லருக்குள் நீரின் தரத்தை பராமரிக்கிறது. Boiler water treatment கொதிகலன் தண்ணீர் பதனீடு பயனுள்ளதாக இருப்பதை உறுதி செய்வதற்காக நீர் மாதிரிகள் TDS total dissolved solids அதாவது மொத்த கரைந்த திடங்கள், கடினத்தன்மை மற்றும் pH ஆகியவற்றிற்கு தொடர்ந்து சோதிக்கப்படுகின்றன. கொதிகலன் தண்ணீர் பதனீடு என்பது வெறும் ஒரு செயல்முறை அல்ல, இது உங்கள் பாய்லரின் ஆரோக்கியத்திற்கும் உங்கள் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் பாதுகாப்பு.
Thank you for watching. For more industrial boiler solutions, follow Prawin Engineering on YouTube, Facebook, X and Instagram.